அனைவருக்கும் வணக்கம்ங்க. 17/11/2025 மதியம் 2:30 விற்பனை பதிவில் 7 விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோங்க. பதிவுகள் இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் சிவகிரிங்க. நிறைய நண்பர்கள் வந்து ரெட் சிந்தி செனமாடு வேணும்னு கேட்டிருந்தீங்க. அதே மாதிரி தான் இன்றைக்கும் ஒரு ரெட் சிந்தி செனமாடு முதல் பதிவாக வருதுங்க. பதிவில் பார்க்கறது வந்து பார்த்திங்கன்னா மூணாவது ஈத்துங்க, ரெட் சிந்தி மாடுங்க. 7 மாதம் 20 நாள் செனைங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. பாலோட அளவீடு ஒரு நாளைக்கு 4 + 3 7 லிட்டர் பால் கறக்குங்க. நல்ல குணம்ங்க. மாடு தெரிஞ்ச இடத்துல இருந்தது, அதனால் செனையோட நாளை தெளிவாக சொல்கிறோமுங்க. 7 மாதம் 20 நாள் செனை, கறவைக்கு கால் அணைக்க வேண்டியதில்லை. 4 3 7 லிட்டர் பால் கறக்கும். ஈன்னா மூணாவது ஈத்துங்க. பல்லு கடை முளைப்புங்க. ரொம்ப பொறுமையான மாடுங்க. பால் தேவைக்காக மாடு தேடிட்டு இருக்கிறீங்க. ரெட் சிந்தி மாடு இருப்புக்கு வச்சுக்கலாம்னு நினைக்கிறவங்க தாராளமாக வாங்கலாம். நேரில் வந்தும் செக் பண்ணி வாங்கலாம். வீடியோ பார்த்துட்டும் கூட நீங்கள் புக் பண்ணிக்கலாமுங்க. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 39,000 ரூபாய்ங்க. கன்று போட்டால் 4 காம்பில் பால் வருங்க. பாலுக்கு நிற்கும். சுழி சுத்தமாக இருக்குது. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம். செனைக்கு உத்தரவாதம் கொடுக்குறோங்க. நேரில் வந்து பார்க்கணுன்னா கூட ஈரோடு மாவட்டம் சிவகிரியில் இருக்குது. நேரில் எப்போ வேணாலும் வந்து செக் பண்ணி பார்த்துட்டு கூட வாங்கிக்கலாமுங்க. லோக்கல்லே இருந்த மாடு, தெளிவாக கறந்த மாடுங்க. செனை உத்தரவாதத்தோடு கொடுக்குறோம். அவங்க வட இந்திய செனை ஊசி தான் போட்டோன்னு சொல்லியிருக்காங்க. நம்ம கொடுக்குற உத்தரவாதம் வந்து கன்று எது வேணாலும் போடலாமுங்க. ஏன்னா ஒரு விவசாயி வட இந்திய சினை ஊசி சொல்லி போடுறாங்க அப்படின்னா சினை ஊசி போடுறவங்க கையில் அந்த அன்னைக்கு ஊசி ஸ்டாக் இல்லாமல் அவங்க திடீர்னு ஒரு கலப்பின ஊசி போட்டுட்டு நாங்கள் வட இந்திய ஊசி தான் போட்டோம் அப்படின்னு கூட சொல்லிடுறாங்க. அதை நம்பி நம்ம ஒரு உத்தரவாதம் கொடுத்தா தவறாக போயிடுது. அப்படிங்கிறதுக்காக தான் இந்த மாதிரியான வட இந்திய மாடுகளுக்கு நம்ம கொடுக்குற உத்தரவாதம் கன்று போட்டால் பாலுக்கு நிற்குங்க. 4 காம்பில் பால் வரும். சுழி சுத்தமாக இருக்குது. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம். ஆண்கள் பெண்கள் கறந்துக்கலாம். இந்த உத்தரவாதம் உண்டுங்க. விலை 39,000 ரூபாய்ங்க. 7 மாதம் 20 நாள் ஆயிடுச்சுங்க. அதாவது கணக்குக்கு 230 நாள் ஆயிடுச்சுங்க சினை நிலவரம். இன்னும் கன்று ஈனுவதற்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 50லேருந்து 60 நாளில் கன்று ஈனுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ஒரு வட இந்திய எருமை கிடாரி கன்றுங்க. அதுலேயும் இது வந்து பார்த்திங்கன்னா இந்த வெள்ளை ரகம்ங்க. இதனுடைய தாய் எருமை வந்து பார்த்திங்கன்னா 95,000 ரூபாய்க்கு ஈரோடு மாவட்டம் கருங்கல்பாளையம் சந்தையில் வாங்கிட்டு போனதுங்க. கன்று போட்டு இப்போ வந்து கரெக்டாக 7 மாதம் ஆகுதுங்க. எருமை வந்து பயிராயிருச்சு, அதனால் வந்து பாலுக்கு நிற்கலை அப்படின்ட்டு கன்றுக்குட்டியை வந்து கொடுத்துட்டாங்க. தாய் எருமை வந்து பார்த்திங்கன்னா 5 + 5 ஒரு 10 லிட்டர் கறவை வரக்கூடியதுங்க. கண்ணுக்கு 7 மாதம் வயசாகுது. பியூர் சுரட்டை எருமைங்க. அதுலேயும் வெள்ளை ரகம்ங்க. இந்த மாதிரியான வெள்ளை ரகம் வந்து பார்த்திங்கன்னா எப்போது தான் விற்பனைக்காக வருங்க. உங்களுக்கு எருமை கன்று கிடாரி கன்று நல்ல வெள்ளை ரகத்தில் நெத்திச்சுட்டியோட பூவாலில் தெளிவாக வேணும்னா தாராளமாக தேர்வு பண்ணலாமுங்க. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 18,000 ரூபாய்ங்க. கன்று அளவான கன்று தான். ஆனால் தாய் எருமை பெருங்கூட்டு எருமை 5 5 10 லிட்டர் கறக்கூடிய எருமை. இதே பியூர் ஒயிட் எருமை.
செனையூசி போட்டிருக்கிறாங்க. டக்குன்னு பாலுக்கு நிற்கல, உடனே கண்ணை பிரித்து விற்றுட்டாங்க. ஒரு பால்காரர் வச்சுருந்ததுங்க. 95,000 ரூபாய்க்கு வாங்கப்பட்ட எருமைங்க. நல்ல பெருங்குட்டான எருமை. கண்ணுக்கு குடல் புழு நீக்கம் நம்ம பண்ணியிருக்கிறோம். அடுத்தது 2 மாதம் கழித்து பண்ணால் போதுங்க. நாளைக்கு விற்பனை செய்யும்போது நல்லபடியாக பராமரிச்சிங்கன்னா நல்ல தொகைக்கு விற்பனை ஆகுங்க. ஏன்னா இந்த மாதிரியான நிறக்கால் வந்து எல்லோரும் விரும்பி வாங்கக்கூடியது. எருமையிலே பியூர் ஒயிட் எருமை கிடாரி கன்று. விலை 18,000 ரூபாய். 7 மாதங்கள் வயதாகுது. நல்ல தரமான எருமைக்கு பிறந்த கன்றுங்க. தாய் எருமை பார்த்தா நம்ம வாங்கிட்டு வந்தோம். உங்களுக்கு பிடிச்சிருந்தா அட்வான்ஸ் பண்ணிக்கலாம். 100 கிலோமீட்டருக்கு மேலே இருந்தீங்கன்னா கண்டிப்பாக ஜாயிண்ட் வாடகை மூலமாக அனுப்பி கொடுக்குறோம். ஜாயிண்ட் வாடகை அமையிறதுக்கு 2 to 4 நாள் ஆனாலும் அந்த பராமரிப்பு செலவுகளை நம்ம ஏற்றுக்கிட்டு பாதுகாப்பாக கொண்டு வந்து உங்கள் வீட்டில் இறக்குற வரைக்கும் நம்ம பொறுப்பெடுத்துக்கிறோங்க. தெளிவான எருமை கிடாரி கன்றுங்க. கால்நடை தீவனங்கள் விற்பனை பண்ணுறோம். அது தொடர்பான கேள்விகள், விளக்கங்கள், சாம்பிள் ஒவ்வொரு மூட்டை எடுக்கிறதுக்கு இது எல்லாத்துக்குமே கீழே இருக்க நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொண்டு கேட்டு வாங்கிக்கலாமுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் பார்க்குறதுங்க. மூணாவது ஈத்துங்க. கிர்ரும் ரெட் சிந்தியும் கிராஸுங்க. 9 மாதம் சினைங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. ரொம்ப நல்ல குணம்ங்க மாடு. பாலோட அளவீடு மாட்டினுடைய உரிமையாளர் சொன்னது 4 + 4 8 லிட்டர் சொல்லியிருக்காங்க. நம்ம சொல்கிறது ஒரு 7 லிட்டர் கறவை கறக்குங்க. கால் அணைக்க வேண்டியதில்லை. நல்ல காம்போர்ஸுங்க. அதிகபட்சம் 10 நாளில் கன்று ஈனிருங்க. நல்ல தெளிவான மாடுங்க. ஈத்து மூணாம் ஈத்து, பல்லு கடைமுளைப்பு, கிர்ரும் ரெட் சிந்தியும் கிராஸு, 4 3 7 லிட்டர் பால் கறக்கும். விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 44,000 ரூபாய்ங்க. அதிகபட்சம் ஒரு வாரத்தில் கன்று ஈனிருங்க. நல்ல மடிகால் சுத்தமான மாடுங்க. யாருக்கு வேணாலும் நம்பி வாங்கலாம். உங்களுக்கு பாலுக்கு நிற்கலையா, கன்று போட்டு ஒரு வாரம் கழித்து எங்களுக்கு வீடியோவாக அனுப்புங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வேறு மாடு மாற்றி கொடுக்குறோங்க. மாட்டில் கம்ப்ளைண்ட்னா உங்களுக்கு கண்டிப்பாக வேறு மாடு மாற்றி கொடுக்குறோம். எக்ஸ்சேஞ்ச் பண்ணுறதுக்குன்னு நம்ம தனியாக இந்த மாட்டை மட்டும்தான் மாற்றி கொடுக்குறோம் அப்படின்னு நம்ம யாருக்கும் சொல்கிறது இல்லைங்க. வீடியோ பாருங்கள். வீடியோவில் இருக்கிற விலையில் எந்த மாடு உங்களுக்கு பிடிக்குதோ அந்த மாட்டை நீங்கள் மாற்றிக்கலாம். இப்போ நீங்கள் இந்த மாட்டை 44,000க்கு வாங்குறீங்க, ஒரு வாரம் கழித்து பாலுக்கு தொந்தரவாக இருக்குது, எங்களுக்கு வீடியோவாக அனுப்புகிறீங்கன்னா வீடியோவில் நீங்கள் பார்க்குற மாடு 40,000 ரூபாய்க்கு பார்க்குறீங்கன்னா கூட மேல் பணம் நீங்கள் கையில் வாங்கிக்கலாமுங்க. இதே மாடு வந்து நீங்கள் 50,000 ரூபாய்க்கு பார்க்குறீங்கன்னா 44,000 ரூபா போக மேலே 6,000 ரூபாயும் வாடகையும் கொடுத்தா போதும். நாங்கள் பாதுகாப்பாக கொண்டாந்து இறக்கி விட்ருவோங்க. கொடுக்குற மாட்டை கொடுக்குற வேலைக்கு கம்ப்ளைண்ட்டாக இருந்தால் திரும்ப நம்ம எடுத்துக்கிறோங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் அட்வான்ஸ் பண்ணுங்கள். நேரில் வந்து செக் பண்ணி வாங்குறதுனா கூட வெளிச்சத்தில் வந்து பார்த்து தெளிவாக பார்த்து வாங்கிக்கலாமுங்க. பகலில் வாங்க, ஃபோன் பண்ணிவிட்டு வாங்க. நாங்கள் இருக்கும்போது வந்தீங்கன்னா தான் அந்த மாடு கண்ணை பற்றின தெளிவான விளக்கம் நம்ம சொல்ல முடியும். உங்களுக்கும் வாங்குறதுக்கு ஒரு புரிதல் ஏற்படுங்க. மூணாவது ஈத்துங்க. கிர்ரும் ரெட் சிந்தியும் கிராஸு, ஒரு வாரத்தில் கன்று போட்டுரும். 8 லிட்டரு கூட வரலாமுங்க. குறைஞ்சபட்சம் 7 குறையாதுங்க. தெளிவான மாடு. நேரில் வந்து பார்க்குறவங்க எப்போ வேணாலும் பார்த்து வாங்கலாமுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 அடி உயரம் இருக்கக்கூடிய குட்டை மாடுங்க. கன்று வந்து பார்த்திங்கன்னா 10 நாள் ஆச்சுங்க. தலையீத்து தானுங்க இந்த குட்டை. பல் வந்து பார்த்திங்கன்னா 4 பல்லுங்க. கறவைக்கு கால் அணைச்சி பால் கறக்கணுங்க. தற்போதைக்கு பாலோட அளவீடு வந்து பார்த்திங்கன்னா காலையில் முக்கால், சாயங்காலம் முக்கால் அப்படி கறந்துட்டுருக்குதுங்க. மாடு கன்று ரெண்டுமே சுழி சுத்தம்ங்க. கன்று வந்து பார்த்திங்கன்னா காளை கன்றுங்க. கன்று போட்டு ஒரு வாரம் தான் ஆகுதுங்க. 3 அடி உயரம் இருக்கக்கூடிய ஒரு செவலை குட்டை. பல்லு 4 பல்ல இருந்து 6ஆம் பல் வருதுங்க. கறவைக்கு கால் அணைக்கணும். பாலோட அளவீடு காலையில் முக்கால், சாயங்காலம் முக்கால் கறக்கலாமுங்க. ஃபேன்சி ப்ரீடாக குட்டை மாடு வேணும், காலக்கண்ணோட வேணும், நல்லா அழகாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு பண்ணலாமுங்க. இந்த மாடு வந்து பார்த்திங்கன்னா பால் தேவைக்காக ஆன்லைன் மூலிமா ஆந்திராவில் புங்கனூர்லேருந்து வீடியோ அனுப்பி 45,000 ரூபாய்க்கு சென்னையில் வாங்கியிருக்காங்க. வாங்கி இங்கே வந்து ஒரு 10 நாளில் கன்று போட்டுருச்சுங்க. அவங்களால அதை ஹேண்டில் பண்ண முடியல. அதனால் நம்மகிட்ட விற்பனைக்காக கொடுத்துட்டாங்க. நல்ல மாடு பால் கறக்கிற வீடியோ வேணாலும் நாளை பதிவில் அனுப்பப்படுங்க. முக்கால் முக்கால் லிட்டர் கறக்கலாம், கால் அணைச்சி கறக்கலாம். தலையீத்து கன்று வந்து பார்த்திங்கன்னா காலை கன்றுங்க. உயரம் 3 அடி தான் இருக்குங்க. ரொம்ப சின்ன ப்ரீடு தாங்க, ரொம்ப பெரிய மாடு கிடையாது. வீட்டுக்கு அழகாக வச்சுக்கணும், ஃபேன்சி ப்ரீடாக வச்சுக்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக வாங்கலாமுங்க. கன்று மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 23,000 ரூபாய்ங்க. நேரில் வந்தாலும் சரிங்க, வீடியோ பார்த்தாலும் சரி, அட்வான்ஸ் மட்டும் பண்ணால் போதுங்க. முழு தொகை கட்டணங்கிறது இல்லைங்க. அதனால் உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோ பார்த்துட்டு நீங்கள் அட்வான்ஸ் பண்ணலாம். 3 அடி உயரம் மாடு, ஒரு வாரம் ஆன காலக்கன்று, நேரம் முக்கால் லிட்டர் பால், கால் அணைச்சி கறக்கணும். விலை 23,000 ரூபாய்ங்க. தேவைப்படும் நண்பர்கள் டிஸ்பிளேல இருக்கிற நம்பருக்கு மட்டும் தொடர்பு கொண்டு கேட்டு பிடிச்சிருந்தா அட்வான்ஸ் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாமுங்க. கண்டிப்பாக ஜாயிண்ட் வார்டன் மூலமாக ஏற்றி அனுப்புகிறோம். பாதுகாப்பாக உங்கள் வீட்டுக்கு வர்ற வரைக்கும் நம்மளுடைய பொறுப்புங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க 4 மாதங்களான ஜோடி காங்கேயம் மயிலை காளை கன்றுகள்ங்க. இரண்டும் சுழி சுத்தமான கன்றுகள்ங்க. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. இது வரைக்கும் முகர போடாத கன்றுகள் நம்ம தான் வந்து இன்றைக்கி முகர புதுசாக போட்டிருக்கிறோங்க. அதனால் ஒரு கொஞ்சம் புதுவிதமான உணர்வாக இருக்குங்க. மற்றபடி தரத்தில் தெளிவான ஜோடி கன்றுகள், ரெண்டும் சுழி சுத்தமாக இருக்கும். கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. நல்ல மாடுகளுக்கு பிறந்த கன்றுகள். பால் ஊட்ட வைக்கணுங்கிற அவசியம் இல்லை. நீங்கள் வந்து தவிடு பனைஞ்சு வச்சு கூட வளர்த்திக்கலாம். குடல் புழு நீக்கம் முறையாக பண்ணுறது, 2 நேரம் அடர் தீவனத்தை கரெக்டாக பனைஞ்சு வச்சு கன்றுகள் சாப்பிடுதாங்கிறத உறுதிப்படுத்துறது, இந்த மாதிரி பண்ணலாமுங்க. இல்லை கலப்பின மாடு இருந்து ஊட்ட வைக்கலாம் அப்படின்னா முயற்சி பண்ணிங்கன்னா ஒரு 2 நாள் முயற்சி பண்ணிங்கன்னா கண்ணை கொண்டு போய் மோச்சு விட்டிங்கன்னா கண்டிப்பாக ஊட்டுங்க. இல்லைனாலும் தவிட்டு வலுவில் நம்ம கண்ணை தயார் பண்ணி வளர்த்திக்கலாம். ரெண்டுமே 4 மாதங்களான ஜோடி காங்கேயம் மயிலை காளை கன்றுகள்ங்க. ஜோடியோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 26,000 ரூபாய்ங்க. 4 மாத ஜோடி காங்கேயம் மயிலை காளை கன்றுகள் விற்பனை விலை 26,000 ரூபாய். நேரில் வந்தும் பார்க்கலாம், வீடியோ பார்த்துட்டும் கூட நீங்கள் புக் பண்ணிக்கலாமுங்க.
அடுத்தது வீடியோ பதிவில் நம்ம பார்க்குறதுங்க மூணாவது ஈத்துங்க. காங்கிரேஜ் ஜெர்சி மாடு கிராஸுங்க. காங்கிரேஜ் மாடும் ஜெர்சி மாடும் கிராஸுங்க. கன்று வந்து பார்த்திங்கன்னா கிடாரி கன்றுங்க. கன்று போட்டு 5 நாள் தான் ஆகுதுங்க. கண்ணுக்கு வந்து பார்த்திங்கன்னா வட இந்திய ஊசி போட்டிருக்காங்க. தாய் மாடு ஆட்டவே கிராஸ் கண்ணாக தான் வருங்க. கறவை ரொம்ப பொறுமை. பால் வந்து நல்லா டைட்டாக இருக்கிறது. யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம், யார் வேணாலும் கறந்துக்கலாம். மொத்தமாக ஒரு 2 to 3 நிமிஷத்தில் மொத்த பாலை கறந்துட்டு எந்திரிச்சிக்கிறது. இந்த மாதிரிக்கு வேணும். நெட்டி தான் கறக்கணும். ஒரு 10 மாதத்துக்கு கறக்கணும். பெண்கள் தான் மெயினாக கறக்கணும். பாலும் வந்து நம்ம எதிர்பார்க்குற பால் இருக்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு பண்ணி வாங்கலாமுங்க. நேரில் வந்தும் செக் பண்ணி வாங்கலாம். வீடியோ பார்த்துட்டும் கூட நீங்கள் புக் பண்ணிக்கலாமுங்க. ஈத்து மூணாம் ஈத்துங்க. ஜெர்சி மாடும் காங்கிரேஜும் கிராஸு. கன்று வந்து பார்த்திங்கன்னா வட இந்திய ஊசி தான் போட்டிருக்காங்க. அதுவும் வந்து தாய் மாடு மாதிரி கிராஸ் கன்று கிடாரி கண்ணாக தான் வரும். கறவைக்கு கால் அணைக்க வேண்டியதில்லை. பாலோட அளவீடு 4 + 4 சொல்லியிருக்காங்க. 4 3 7 குறையாது. அதுக்கு மேலே 1 லிட்டர் வர்றது நம்ம எந்த அளவுக்கு தீவனம் வச்சு பக்குவம் பண்ணுறோமோ அதை பொறுத்து கறவை சேர்ந்து வருங்க. குணத்துக்கு யார் வேணாலும் கறக்கிறதுக்கு, பூங்காம்பாக இருக்கிறதுக்கு, இதுக்கு எல்லாத்துக்கும் உத்தரவாதம் கொடுக்குறோமுங்க. நெட்டி தான் கறக்குங்க. ஒரு 10 மாதத்து வரைக்கும் கறக்கலாம். பாலும் டைட்டாக இருக்குங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா நேரில் வந்து கறந்து பார்த்து கூட வாங்கிக்கலாம். 3 லிட்டருக்கு கீழே வந்தாலோ பாலுக்கு நிற்கலினாலோ அட்வான்ஸாக திரும்ப வாங்கிக்கலாமுங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 45,000 ரூபாய்ங்க. பால் தேவைக்காக மாடு தேடிட்டு இருக்கிறீங்க, ஒரு 7 லிட்டர் பால் வேணும், குறிப்பாக பெண்கள் கறக்கிற மாதிரி பாலும் கெட்டியாக இருக்கிற மாதிரி நெட்டித்தான் கறக்கிற மாதிரியான மாடாக எதிர்பார்க்குறீங்கன்னா தாராளமாக தேர்வு பண்ணலாமுங்க. பால் கறந்துட்டு கன்றுக்குட்டியை வந்து நல்லா வச்சுருந்தீங்கன்னா கண்ணுக்கு வந்து ஒரு 50% வந்து ப்ரீடு குவாலிட்டி இருக்குதுங்க. தாயோடவே கண் நல்ல ப்ரீடில் இருக்கும். பால் ஊற்றும் போது கண்ணை நல்லா தயார் பண்ணிங்கன்னா ஒரு 12லேருந்து 5000 ரூபாய்க்கு விற்கலாம். மாடை சந்தை மதிப்பாக 27 ரூபாயிலேருந்து 30 ரூபா வரைக்கும் விற்கலாமுங்க. நஷ்டங்கிறது வராது. உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா தேர்வு பண்ணி வாங்கிக்கலாம். வந்து கறந்து பார்த்தும் வாங்கிக்கலாமுங்க.
அடுத்தது வீடியோ பதிவில் நம்ம பார்க்குறதுங்க ரெண்டாவது ஈத்துங்க ரெட் சிந்தி மாடுங்க. கன்று வந்து பார்த்திங்கன்னா 10 நாள் ஆன ரெட் சிந்தி கன்று, கிடாரி கன்றுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. பாலோட அளவீடு வந்து 4 + 4 8 லிட்டர் வரைக்கும் தெளிவாக கறக்குதுங்க. மாடு கன்று ரெண்டும் சுழி சுத்தம்ங்க. ரெட் சிந்தி மாடு நல்ல குணத்தில் கால் அணைக்காமல் பூங்காம்பில் பெண்கள் பிடிச்சி பெண்கள் கறக்கிற மாதிரி தெளிவாக வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு பண்ணலாம். வந்து ரெண்டு நேரம் கறந்து பார்த்து கூட கொண்டு போகலாமுங்க. 3 லிட்டருக்கு கீழே வந்தாலோ பாலுக்கு நிற்கலினாலோ அட்வான்ஸை திரும்ப வாங்கிக்கலாமுங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் நீங்கள் அட்வான்ஸ் பண்ணுங்கள். நேரில் வந்து கறந்து பார்க்கணுன்னு விருப்பப்படுறவங்க ஃபோன் பண்ணிவிட்டு வெளிச்சத்தில் வந்து கறந்து பாருங்கள். ரெண்டு நேரம் நீங்கள் கறந்து பார்க்கலாம். ரெண்டாம் நீத்து மாடுங்க. ரெட் சிந்தி மாடு 10 நாள் ஆன கிடாரி கன்று. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியதில்லை. பாலோட அளவீடு 4 4 8 லிட்டருக்கு குறைவில்லாமல் கறக்கும். கன்று மாடு ரெண்டுமே சுழி சுத்தமாக இருக்குதுங்க. ஆண்கள் பெண்கள் பிடிச்சி ஆண்கள் பெண்கள் கறக்கிறதுக்கு உத்தரவாதம் கொடுக்குறோம். கன்று மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 49,000 ரூபாய்ங்க. தேவைப்படும் நண்பர்கள் டிஸ்பிளேயில் மேலே இருக்க நம்பருக்கு மட்டும் தொடர்பு கொண்டு கேட்டுக்குங்க. ஒவ்வொரு பதிவையும் பாருங்கள், பதிவுக்கான விளக்கத்தை கேளுங்க. பிடிச்சிருந்தா நீங்கள் அட்வான்ஸ் பண்ணுங்கள். இந்த மாடு ஜென்ட்ஸ் கறக்கிற வீடியோ வேணாலும் நாங்கள் வாட்ஸ்அப் மூலியமாக உங்களுக்கு அனுப்பலாம். லேடிஸ் கறக்கிற வீடியோ வேணாலும் அனுப்பலாமுங்க. எல்லா வீடியோவுமே நம்ம தெளிவாக 1க்கு 2 தடவை செக் பண்ணிவிட்டு தான் பதிவாக கொண்டு வர்றோம். தேவைப்படும் நண்பர்கள் டிஸ்பிளேல இருக்க நம்பருக்கு கால் பண்ணி கேட்டு புக் பண்ணிக்கலாமுங்க.